ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ.
பெருமாள் திருமொழி. தேட்டருந்திரள். தேட்டருந்திரள் தேனினைத் தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்வனை வாழ்த்தி மால் கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்தழைத்து அயர்வெய்தும் மெய் அடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயன் ஆவதே. தோடுலா மலர் மங்கைத் தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரம் செற்றதும் நிரை மேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்றழைக்கும் தொண்டரடிப்பொடியாட நாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. ஏரடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன் ராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப் பாடி வன் பொன்னிப் பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடிச் செழும் சேரன் சென்னிக் கணிவனே. தோய்த்த தண் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும் உன் உடன்றாய்ச்சிக் கண்டு ஆர்த்த தோள் உடை எம்பிரான் என்னரங்கனுக்கடியார்களாய் நாத்தழும்பெழ நாரணா என்றழைத்து மெய்த்தழும்பத் தொழுதேத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சமே. பொய் சிலை குரல் ஏற்றடுறுத்தம் இருத்து போரற வீர்த்த கோன் செய் சிலை சுடர் சூழ் ஒளித்திண்ண மாமதில் தென்னரங்கனாம் மெய் சிலை கருமேகம் ஒன்று தன் நெஞ்சுள் நின்று திகழப் போய் மெய் சிலிர்ப்பவர் தம்மையே நினைந்து என் மனம் மெய் சிலிர்க்குமே.
ஆதி அந்தம் அனந்தம் அற்புதம் ஆன வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தியிலாத பாவிகள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்தரங்கன் எம்மானுக்கே. காதல் செய் தொண்டர்க்கெப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சமே. கார் இணம்புரை மேனி நற்கதிர் முத்த வெண்ணகை செய்யவாய் ஆரமார்வன் அரங்கன் என்னும் அரும் பெரும் சுடர் ஒன்றினைச் சேரும் நெஞ்சினராகிச் சேர்ந்து கசிந்திழிந்த கண்ணீர்களால் வார நிற்பவர் தாள் இணைக்கு ஒரு வாரம் ஆகும் என் நெஞ்சமே. மாலை ஒற்றக் கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலை ஒற்றவரைப் பெருந்திருமார்வனை மலர்க்கண்ணனை மாலை ஒற்றெழுந்தாடிப் பாடி திரிந்தரங்கன் எம்மானுக்கே. மாலை ஒற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலை உற்றதென் நெஞ்சமே. மொய்த்துக் கண் பனி சோர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி இளைத்து நின்று எய்த்துக் கும்பிடு நட்டம் இட்டெழுந்து ஆடிப் பாடி இறைஞ்சி என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்கள் ஆகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தர் அல்லர்கள் மற்றையார் முற்றும் பித்தரே. அல்லி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய் அடியார்கள் தம் எல்லை இல் அடிமை திறத்தினில் என்றும் மேவு மனத்தனாம் கொல்லி காவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே.
அடியேன் ராமானுஜதாசன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.